இன்னும் ஒரு செய்தியை பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். அந்த நேரத்தில் அபூ சலமா ரலியல்லாஹு அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் உள்ளே செல்கிறார்கள். பார்த்தால் அபூ சலமா ரலியல்லாஹு அவர்கள் மரணித்திருக்கின்றார்கள். அவர்களுடைய கண்கள் எல்லாம் திறந்த வண்ணம் பார்வை நிலைக்குத்தாக மாறிய வண்ணம் இருக்கிறது. இந்த இடத்தில் நான் இன்னும் ஒரு செய்தியை பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பார்வை நிலைக்குத்தாக மாறியதை பார்த்து சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், அலம் தரஉல் இன்சான் இதா மாத ஷஹஸ பஸருஹு, நீங்கள் மனிதனை பார்த்ததில்லையா? அவன் மரணித்தால் அவனுடைய பார்வைகள் நிலை குத்தாக மாறி இருப்பதை நீங்கள் பார்த்ததில்லையா என்று சஹாபாக்களுக்கு அந்த பார்வை நிலை குத்தாக மாறுவதற்கான காரணத்தை அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவுபடுத்துகிறார்கள். அப்போது சஹாபாக்கள் சொல்கிறார்கள், பலா யா ரசூலல்லாஹ், நாங்கள் பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்வை நிலை கூத்தாக மாறுவதற்கான காரணத்தை சொல்கிறார்கள். ஃபதாலிக ஹீன யத்பஉ பஸருஹு நஃப்ஸஹ. அந்த பார்வை இருக்கிறதானே, ஏன் ஒரு மனிதன் மரணித்தால் அவனுடைய பார்வை நிலை கூத்தாக மாறுகிறது தெரியுமா? அந்த பார்வை ரூஹ் கொண்டு போகக்கூடியதை பின்துயர்ந்து பார்க்கக்கூடிய பார்வைதான். எனக்கும் உங்களுக்கும் அப்படியான நிலைமை வரும். இது ஒரு இது ஒரு மேலதிகமான தகவல். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஷக்க பஸருஹு ஃபஅக்மலஹு, அந்த அபூ சலமா ரலியல்லாஹுடைய கண்களை கசக்கி அப்படியே மூடி விடுகிறார். மூடிவிட்டு மரணத்தை உறுதிப்படுத்திய பின்னால் முக்கியமான சஹாபியே, அப்ப கொஞ்சம் அழுகைகள் கொஞ்சம் உயர்கிறது. அழுகையில் கொஞ்சம் உயர்ந்தவனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் சொல்கிறார்கள், வலா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும் இல்லா பிகைர். இந்த நேரத்திலே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் நலவையே தவிர வேறொன்றையும் உங்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்து விட வேண்டாம். ஏன் தெரியுமா? ஃபஇன்னல் மலாயிகா யுஅம்மினூன அலா மா தகூலூன். நீங்கள் இந்த நேரத்தில் பயன்படுத்தக்கூடிய கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளுக்கு மலக்குகள் ஆமீன் சொல்கிறார்கள். ஒருவர் குடும்பத்தில் முக்கியமான ஒருத்தர், அதிகமாக பாசம் காட்டக்கூடிய பாசம் பெறக்கூடிய ஒருத்தர் மரணித்து விட்டார் என்று சொன்னால் உண்மையில் கவலையாக இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் நாங்கள் தவறான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. இவருக்கு பதிலாக நான் மௌத்தா இருக்க வேண்டுமே, இவர் மரணிக்க வேண்டிய வயதாது, இவர் உயிரோடு இருக்கும்போது இவர், இப்படியான வார்த்தைகள் அந்த கவலையினுடைய உச்சத்தில் வரும். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் தடுக்கிறார்கள், ஒரு காலமும் உங்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்து விடாதீர்கள், அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இந்த மாதிரி பிரார்த்தனை செய்வதை தடுக்கின்றார்கள்.